ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன். சார், ரொம்ப யங்கா சூப்பரா இருக்கீங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. பிரபு வந்து என்னை பேச விடாமல் வந்து ஏதோ காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காரு. பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கின்ற இந்த படத்தின் குழுவில் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம், ஆனால் அவ்வளோ நேரம் இல்லை. ஆனால் இங்கே வந்து டைரக்டர் வந்து நேற்று பெங்களூரில் இருந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்த காலகட்டத்தில் இங்கே உள்ள ஜென்ரேஷன் அவங்க இதெல்லாம் தெரியாது. ஸோ கண்ணப்பா வந்து it's story நினைச்சக்கூடாது, ஹிஸ்ட்ரி, ஒரு சரித்திரம், வாழ்ந்து மறைந்த ஒரு 63 நாயன்மார்கள் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதுதான் இங்கே உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்து மூலமாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து மோகன் பாபு sir, Vishnu, I should thank them for having me this film. இந்த படத்தில் வந்து மெனக்கெடல் அதிகமாக இருந்திருக்கு. சித்தார்த் சொன்னதும் சரி, everybody spoken yesterday there also. ஒரு கடுமையான உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். இல்லை, ஒரு சிவபக்தர் எப்படி இருந்தார் கதை உங்களுக்கு தெரியும். ஒன்லைன் தான் ஸ்டோரியே. விஷ்ணு வந்து சேர்ந்து அவர் என்ன பண்ணாரு, கண்ணில் இருந்து தண்ணி வந்துச்சு, உடனே கண்ணை வந்து ரிமூவ் பண்ணி அதை வச்சு எடுத்து வச்சுட்டாரு ஒரு கண்ணை. இன்னொரு கண்ணில் ரத்தம் வந்துச்சு, இன்னொரு கண்ணு கொடுத்தாரு, அதான் கண்ணப்பன்ட்டு அன்பு சகோதரி பேசும்போது சொன்னாங்க. முத முத கண்தானத்துக்கு வந்து வித்திட்டவரே கண்ணப்பன் சொன்னாங்க, உண்மைதான். ஸோ இது வந்து ஒரு உண்மைகளை, நடந்த சரித்திரங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் பிரம்மாண்டம் ஒரு முயற்சி. இதை பற்றி அதிகமாக வந்து விஷ்ணு வந்து ரிசர்ச் ஆன் கண்ணப்பர். அண்ட் விஷ்ணு எதை எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து பண்ண போகிற மெனக்கடல் வந்து உண்மையிலேயே வியக்க வச்சதுன்னா சொல்லணும். நான் நியூசிலாந்தை வந்து இவ்வளோ பேரை இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு படப்பிடிப்பு நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பொருளாதார அடிப்படையிலும் சரி, மெனக்கடலையும் சரி, அனைவரையும் அந்த குழுவில் கொண்டு போய் ஒரு 7 மணிக்கெல்லாம் அங்கே இருந்துடும் அப்படின்னா வித் மேக்கப். எனக்கு இந்த படத்தில் வந்து மேக்கப் வந்து கிட்டத்தட்ட 1 to 1.5 hours ஆகுது. அப்போ 1.5 ஹவர்ஸ்னால் நான் வந்து 5 மணிக்கு அங்கே போனால் தான் லொக்கேஷனுக்கு மேக்கப் போட்டு ரெடி ஆகி 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கலாம். அந்த வந்து எல்லாருமே வந்து அந்த கரெக்ட் டைம் வந்து இந்த படத்துக்காக எல்லாருமே அந்த பக்தி இருக்குதோ இல்லையோ, சிவன் மீது பக்தி வருகின்ற அளவிலே இந்த படத்தில் நடித்து கொடுத்துருக்கான்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு சொல்லலாம். உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்காரு, ஆரோக்கியமாக வச்சோன்னா பரிகரமும் இருக்காது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டம் ஒருபுறம், இதில் நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா one of the biggest star cast recent பார்த்தீங்கன்னா ஒரு அக்ஷய்குமார் சொல்லாத ஆர்டிஸ்ட் சொன்னாங்க. நான் பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும்ல, அக்ஷய்குமார் இருக்கார், மோகன்லால் சார், மோகன் பாபு சார், பிரபாஸ், நிறைய பேர் இருக்காங்க, எல்லா பேரையும் சொல்லுவேன். பிரீத்தி இருக்காங்க, விஷ்ணு இருக்காங்க, எவ்ரி லாட் ஆஃப் பீப்புள் அதில். ஆனால் அப்புறம் யாரோ ஒரு பேரை விட்டுட்டேன்னா அவர் பேரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி அது மட்டும் எழுதிடக்கூடாது. அதனால தான் வெரி பிக் ஸ்டார் காஸ்ட். இது வெரி பிக் ஸ்டார் காஸ்ட்காக எடுக்கப்பட்ட படம் இல்லை. அந்தந்த ஸ்டாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையாகவே இது சிறப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற நடிகர்களை தேர்ந்தெடுத்த ஜாப் தான் முகேஷ் குமார் சிங் பண்ணியிருக்கார். வெரி டைரக்டர், ஒரு டிசிப்ளின் டைரக்டர் நம்ம நிறைய பேர் பார்க்குறதுல Mukesh Kumar is really really great. ஏன்னா அவர் வந்து ஹிந்தி தான் பேசுறாரு, இங்கிலீஷ் பேசுகிறாரு, தெலுங்கு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் பாண்டியா லெவலில் ஹிந்தி டப்பிங்கில் வந்து அதை டப்பிங் லாங்குவேஜ் எப்படி பண்ணணுன்றது உன்னிப்பாக கவனிக்கிறாரு. அண்ட் மேக்கிங் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்களை கொடுத்தவர். ஒரு படத்தில் இவ்வளோ பேர் நடிக்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு அவர் கிடைச்சதுன்னு சொல்லி அவர் பெருமைப்படுறாரு. எங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ணது அவர் பெருமையாக நாங்கள் கருதுறோம். அது மாதிரி கேமராமேன் ஷெர்டன், எடிட்டர் ஆந்தனி. ஆந்தனி வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த மேடையில் பேசி கேட்குறேன். So it's wonderful gentleman. இந்த பெரிய இந்த team, right from மோகன் பாபு sir to Vishnu to Preethi. Preethi has done a great job and she's looking very beautiful on screen. பார்த்தீங்க, இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க. And on screen also she's looking very good. Action scenes பாருங்க, அது பார்த்தீங்க டீசர் இருக்கனால. So she's done a wonderful job. Vishnu, எல்லாருமே ஒரு மெனக்கடல் அதிகமாக இருக்குது. பிரபுதேவா மாஸ்டர் மூணு படத்துக்கு மூணு பாடல் வந்து காட்சி அமைச்சிருக்கான்னு சொல்லணும்.